சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடிவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் வந்து நான்கு முனை தேர்தல் நடக்குது. அதாவது என்னென்னா, பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், அப்புறம் திமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி சார்பாக இந்த தொகுதியில் அதோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திரு நல்லதம்பி அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்க வந்து தேமுதிகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சசிகாந்த் செந்தில் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய Congress கட்சியை சேர்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் அவங்க வந்து போட்டிடுறாங்க. பாஜக சார்பாக பாலகணபதி அவங்க வந்து போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெகதீஷ் சந்தர் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இந்த தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா Congress கட்சியை சார்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்திலுக்கும் தேமுதிக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பிக்கும் தான் போட்டி கடுமையாக இருக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். இரண்டு நபர்களுமே மக்கள் செல்வாக்குள்ள நபர்கள். திரு நல்லதம்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட எப்படி பேச, மக்களுடைய அன்பை பெறணும்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறனால மக்களை எப்படி அணுகணும் அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய கருத்து கணிப்பு எப்படி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வந்து திரு சசிகாந்த் செந்தில் அவங்க வந்து வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நல்லதம்பிக்கு வந்து இரண்டாவது இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சேர்ந்த திரு ஜெகதீஷ் சந்தருக்கும், நான்காம் இடம் பார்த்தீங்கன்னா பாலகணபதி, பாஜக சேர்ந்த பாலகணபதிக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யார் வெற்றி பெறுவா, யார் தோல்வி பெறுவா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.